ஹாய், வணக்கம். Welcome to Bhuvana'S Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து மோர் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கான ஊற வைக்கிறதுக்கான பொருள்லாம் பார்த்துடலாம். துவரம்பயிறு ஒரு ஸ்பூன், பச்சரிசி அரை ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், இது வந்து 3 பச்சை மிளகாய், ஒரு 1.5 துண்டு இஞ்சி போட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா ஊற வச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஊற வச்சுட்டு, ஊற வச்சு அரைச்சி இதில் வந்து மோர் கடைஞ்சி அதில் எல்லாத்தையும் ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் நான். மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டு தாளிக்கும் போது காட்டலை, என்னென்ன போட்டிருக்கேன் மட்டும் சொல்லிடுறேன். எண்ணெய் ஊற்றி கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, ஒரே ஒரு வெங்காயம், வெண்டைக்காய் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போது கரைச்சி வச்சுக்கிற மோரை இதில் ஊற்றிடலாம். மோர் இதில் ஊற்றிடலாம். மோர் குழம்பு தாளித்து விட்டாச்சு. இப்போ வந்து கொதிக்கக்கூடாது, அப்படியே நுரைச்சிட்டு பொங்கி வந்தால் போதும், ஆஃப் பண்ணிடணும். கொதிக்க விட்டால் திரிஞ்சிரும். கொதிச்ச ரெடியானோடனே காட்டுறேன். இந்த மாதிரி நுரைச்சிட்டு வரும்போது ஆஃப் பண்ணிடணும். நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்னாக்கா இந்த மாதிரி ரெடி ஆகிடும். இப்போ நம்ம ரைஸ் போட்டு மோர் குழம்பு ஊற்றி சாப்பிட்லாம். வாங்க சாப்பிட்லாம்.